ஆமா, இது சிக்கன் பிரியாணி தானே, என்ன கேரண்டி? ஆமா, வாங்கின இந்த பால்ல ஏற்கனவே தண்ணி கலக்கலன்னு என்ன கேரண்டி? ஆமா, இந்த மாத்திரை சாப்பிட்டா உடம்பு சரியாயிடுங்கிறதுக்கு என்ன கேரண்டி? என்ன கேரண்டி? என்ன கேரண்டி? என்ன கேரண்டி?
Is Desh கோ ஏ மேரா கேரண்டி.
அங்க விட்டுருங்க, இங்க வந்து கேளுங்க.
கேரண்டி வாரண்டிகளை இனியும் நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களிங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
opinion tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திமுகவின் செய்தி தொடர்பாளர் திரு Surya Krishnamoorthy அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
கோயம்புத்தூர்ல அண்ணாமலை, பாஜக தலைவரான அண்ணாமலை அவர்கள் போட்டியிடுகிறார். தொடர்ச்சியாக இரவு 10 மணிக்கு மேல பிரச்சாரம் செய்யக்கூடிய வேளையில் அண்ணாமலை ஈடுபட்டு வருகிறார். ஏற்கனவே திமுகவை சேர்ந்தவர்களும் அதோட கூட்டணி கட்சி தலைவர்களும் அந்த பிரச்சாரத்திற்கு எதிராக பல்வேறு குரல்களை கொடுத்தாங்க. அவர்கள் மீதே தாக்குதல் நடத்தப்பட்டுச்சு. பல இடங்களில் முறையிட்டும் கூட தொடர்ச்சியாக அண்ணாமலை 10 மணிக்கு மேல, இரவு 10 மணிக்கு மேல பிரச்சாரம் பண்ணுவதை வாடிக்கையாகவே வச்சிருக்கிறாரு. நேற்றைக்கு போலீஸுமே உள்ள புகுந்து அண்ணாமலை அவர்களிடம் வாக்குவாதம் பண்ணும்போது அண்ணாமலை அவர்களோ போலீஸையே வந்து ஒரு சார்பா நடந்துக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மிரட்டும் துணியில பேசியிருக்கிறாரு. நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன் அண்ணாமலை இப்படி பேசுகிறார்? தோல்வி பயத்தில் பதற்றம் வருகிறதா, அல்லது தேர்தலை ஏதாவது ஒரு கலவரம் செய்து நிறுத்தி விடலாம் என்று நினைக்கிறாரா? உங்களுடைய பார்வை.
இல்ல, அடிப்படையில ஒரு பொறுப்புணர்வு வேணும். அரசியல்வாதியா இருப்பவர்களுக்கு அந்த பொறுப்புணர்வு இருக்கும், எல்லாருக்குமே சொல்றேன், அவங்க எந்த கட்சியா இருந்தாலும் சரி. எனக்கு நன்றாக நினைவு இருக்கிறது, 2021 சட்டமன்ற தேர்தல்ல தலைவர் அவர்கள் பிரச்சாரத்துக்கு வராங்க. அந்த வாகன பிரச்சாரம் தான் அப்ப. இப்ப இளைஞரணி செயலாளர் எப்படி ஊர் ஊரும் போய் வாகனத்துல பேசுறாங்களோ அதே மாதிரி அந்த ஃபார்மெட்ல தான் அந்த பிரச்சாரம் பண்ணாங்க. ஆயிரம் விளக்கு தொகுதியில 2 பாயிண்ட்ல பேசுறாங்க. ஒண்ணு சூளைமேடு, இன்னொன்னு தாமஸ் சாலைங்கிற ஒரு இடம். அதுக்கு முன்பு பல தொகுதிகள்ல பேசிட்டு வராங்க, தொடர்ச்சியா வராங்க. அதுல சூளைமேட்ல பேசி முடிச்சுட்டு தாமஸ் சாலைக்கு அடுத்து வரணும். மணி ஆயிடுச்சு, நேரம் ஆயிடுச்சு. 9:59 கரெக்டா வண்டி வந்து அந்த பாயிண்ட்ல நிக்குது. லைட்டு ஆஃப் பண்ணிடுங்க. லைட் ஆஃப் பண்ணியாச்சு, மைக் ஆஃப் பண்ணியாச்சு. கையெடுத்து கும்பிட்டுட்டு, மக்கள் கூடி இருக்கிறாங்க, அதை பத்தி எல்லாம் அவர் இது பண்ணல. கையெடுத்து கும்பிட்டுட்டு ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் ஆன் பண்ணிட்டு ஒரே ஒரு வார்த்தை சொன்னாரு. நேரம் ஆயிடுச்சு, நான் வந்திருக்கேன், உங்களை பார்த்து வாக்கு கேட்டேன், உதயசூரியனுக்கு வாக்களிச்சிருங்க. ஒரு நிமிஷம், அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. அது ஒரு பொறுப்புணர்வு. அவர் நினைச்சிருந்தா வழக்கு வரட்டும், அடுத்து வரக்கூடிய ஆட்சி நம்ம ஆட்சி தான், வழக்கு தான் என்ன பண்ண போறாங்க, டிஸ்குவாலிஃபை பண்ண போறாங்க, வழக்கு தானே போட போறாங்க, வழக்கு வரட்டும் அப்படின்ட்டு அந்த பிரச்சார கூட்டத்தை அவர் நடத்திருக்கலாம். ஆனால் அது ஒரு பொறுப்புணர்வு, ஒரு சமூக பொறுப்பு இருக்கணும் ஒரு அரசியல்வாதிக்கு அடிப்படையில. அந்த பொறுப்புணர்வு எல்லா தலைவர்களுக்குமே உண்டு ஏறக்குறைய. ஆனா இவரு வந்து அந்த மாதிரியான எந்த பின்னணியிலிருந்து வந்தவர் கிடையாது. அவர் அடிப்படையில ஒரு அரசியல்வாதியும் கிடையாது. அதனால வந்து இந்த விஷயங்கள்லாம் உண்டு. ரெண்டாவது, நமக்கு இதுல பிரச்சனையானது என்னன்னா அவருடைய அறிவு என்னவா இருக்குங்கிறது தான் கேள்விக்குறியாகும். அவர் ஐபிஎஸ் படிச்சேன்னு சொல்றாரு. ஐபிஎஸ் கொஞ்ச நாள் காவல்துறையில பணியாற்றி இருக்கிறார், அதுல நமக்கு பார்த்திருக்கிறோம். ஆனா நீங்க அடிப்படையில மாடல் கோட் ஆஃப் கான்டக்ட் என்னங்கிறத தெரிஞ்சுக்கணும்ல. 10 மணிக்கு மேல தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடக்கூடாது அப்படிங்கிறது மாடல் கோட் ஆஃப் கான்டக்ட். சும்மா நம்ம வேட்பாளர் இருக்க மாட்டாங்க, மைக் கட்டி இருக்க மாட்டோம், சும்மா வீடு வீடா டோர் டோரா கேம்பெயின் பண்ணி பிட் நோட்டீஸ் கொடுத்துட்டு போறதுக்கே 10 மணி ஆயிடுச்சுன்னா போலீஸ் வந்தாங்கன்னா அண்ணா ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் அப்படின்னு நம்ம சாதாரணமா கேட்கறதே அலோவ் பண்ண மாட்டாங்க. ஆனா இவர் ஒரு வேட்பாளராக இருக்கிறார், ஒரு கட்சியினுடைய தலைவராக இருக்கிறார், வாகனம் வச்சு பிரச்சாரம் பண்றார், மைக் கட்டி பிரச்சாரம் பண்றார். இதை வந்து அலோவ் பண்ண மாட்டாங்கிறது அவருக்கு நன்றாகவே தெரியும். அதற்கு அடுத்து காவல்துறையை நோக்கி இன்னொன்னு சொல்றார், நீங்க திமுகவின் காவல்துறை அப்படிங்கிறார். நீங்க அது கிடையவே கிடையாது, திமுக அரசுக்கும் இதுக்கும் ரோலே கிடையாது. ஏன்னா manual on force deployment in election 2023 தெளிவா சொல்லுது. இது காலங்காலமா இருக்கக்கூடிய விஷயம் தான். லேட்டஸ்ட் மேனுவல்ல சொல்லப்பட்டிருக்கிறத நான் சொல்றேன். அதுல section 1.4 state or central police force and stand depute to ECI. ஒரு தேர்தல் அறிவிக்கப்பட்ட உடனேயே அது ஸ்டேட் போலீஸா இருக்கட்டும் சென்ட்ரல் போலீஸா இருக்கட்டும், அவங்க deputed to election commission of India, தேர்தல் ஆணையத்தினுடைய நேரடி கட்டுப்பாட்டின் கீழே அவங்க வந்துருவாங்க. டிஜிபியே டிரான்ஸ்பர் பண்ணக்கூடிய அதிகாரம் தேர்தல் ஆணையத்திற்கு உண்டு. உள்துறை செயலாளரை டிரான்ஸ்பர் பண்ணக்கூடிய அதிகாரம் தேர்தல் ஆணையத்திற்கு உண்டு. தலைமைச் செயலாளரை டிரான்ஸ்பர் பண்ணக்கூடிய அதிகாரம் தேர்தல் ஆணையத்துக்கு உண்டு. அப்ப நேரடியாக தேர்தல் ஆணையத்தின் கட்டுப்பாட்டுல தான் அந்த காவல்துறை இருக்கிறது. இன்னும் சொல்ல போனா பல பகுதிகளில் பெரும் கலவரங்கள் நடக்கக்கூடிய பகுதிகளில் கூட சென்ட்ரல் போர்சஸ கம்மியா அனுப்பிட்டு வெஸ்ட் பெங்கால் மாதிரியான பகுதிகளுக்கு சென்ட்ரல் போர்சஸ் அதிகமா அனுப்புறாங்க அப்படிங்கிறது இந்த தேர்தலில் ஒரு பிரதான குற்றச்சாட்டு. எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள்ல சென்ட்ரல் போர்சஸ் அதிகமா டெப்ளாய் பண்றாங்க, மாநில காவல்துறை இவங்க ஆளக்கூடிய மாநிலங்கள்ல கலவரச் சூழலே இருந்தாலும் பதட்டமான வாக்குச்சாவடிகள் அதிகமாக இருந்தாலும் கூட சென்ட்ரல் போர்சஸ் கம்மியா தான் டெப்ளாய் பண்றாங்க அப்படிங்கிறது இந்த தேர்தலில் ஒரு பிரதான குற்றச்சாட்டு. தேர்தல் தேதி அறிவிப்பதற்கு முன்பே அது குறித்த நீண்ட விவாதங்கள்லாம் நடந்துச்சு. அப்படி இருக்கும்போது ஒண்ணு, தேர்தலில் நின்ன யதார்த்தம் அந்த அரசியல்வாதிக்கு தெரியும், 10 மணிக்கு மேல தேர்தல் பிரச்சாரம் பண்ணக்கூடாது அப்படின்னு நடைமுறையை பார்த்துருக்காங்க. இவர் ஒரு ஐபிஎஸ் இருந்தவர், அரசியலுக்கு சம்பந்தம் இல்லாதவர், அட்லீஸ்ட் படிக்கலாம், படிச்சா தெரியும் 10 மணிக்கு மேல பண்ணக்கூடாது அப்படின்னுட்டு. அதை படிக்கலனாலும் பரவாயில்ல, இவர் ஒரு காவல்துறை அதிகாரியா இருந்திருக்கிறார். அப்ப காவல்துறை தேர்தல் ஆணையத்தினுடைய கட்டுப்பாட்டுக்கு போகும் அப்படிங்கிறது இயல்பு. அதை வந்து ஸ்டேட் போலீஸினுடைய கண்ட்ரோல்ல இருக்கு அப்படிங்கிற இது வந்து உளறுதல். ஏன் இந்த உளர்றாரு அப்படிங்கிறது தான் முக்கியம். ஒண்ணு, அவர் டெபாசிட் போயிடும் அப்படிங்கிற அச்சத்திலேயோ அல்லது 4வது இடத்திற்கு 3வது இடத்திற்கு தள்ளப்பட்டு விடுவோம் என்கிற அச்சத்திலேயோ தேர்தலை நிறுத்தலாம் அப்படிங்கிறத ஒரு இலக்கா இருக்கலாம். உதாரணத்துக்கு ஆரம்பத்திலிருந்தே அவர் வந்து ஜுடிஷியல் நான் ஜுடிஷியல் பிரமாண பத்திரம் தாக்கல் செய்யப்பட்ட இதுல இருந்து எப்படியாவது இந்த தேர்தலில் இருந்து விலகிடணும் அப்படின்னு அவரே ஒத்துக்கிறாரு. எனக்கு இலக்கு வந்து தமிழ்நாடு தான், டெல்லி இல்ல, நான் வந்து தேர்தலில் நிக்க போறது இல்லைன்னு தொடர்ந்து சொல்லிட்டு வந்தாரு. தலைமை கூப்பிட்டு என்னப்பா உங்கிற 20% 25% போய் நின்னு காட்டு, உன் தெம்பை ப்ரூவ் பண்ணு, வெறும் வாயில மட்டும் தான் பேசிட்டு இருக்க, போ ஃபீல்டுக்கு போ அப்படின்னு விரட்டி விட்டாங்க. அப்ப நான் வந்து டெல்லிக்கு போக போறேன், டெல்லி என்னுடைய இலக்கு இல்ல, தமிழ்நாடு தான் என்னுடைய இலக்கு அப்படிங்கிறாரு. ஒருவேளை தமிழ்நாடு தான் இலக்குன்னா விளவங்கோடுக்கு இடைத்தேர்தல் நடக்குது, இவரு மாநில தலைவர் தானே பாஜகவுக்கு, போய் விளவங்கோட்டுல நிக்க வேண்டியதானே. அப்ப அது அவருக்கு முடியல. அப்ப அவருக்கு வந்து விருப்பம் இல்லாமல் இந்த தேர்தலில் நிக்கிறார். ஏன்னா தோற்றுட்டார், கண்டிப்பா தோற்கத்தான் போறாரு, அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. தோற்ற பிறகு இவ்வளவு நாள் வாய்ச்சவடால் விட்டார்ல, அந்த வாய்ச்சவடாலுக்கான பதிலை tamil சமூகம் திருப்பி கொடுக்கும்ல. பத்திரிகைக்காரன் எல்லாம் ஒருமையில பேசுறது, குரங்குங்கிறது, பல்லு படாமங்கிறது, ரொம்ப ஆபாசமா பேசுறது, கேள்வி கேட்கிறவனை எல்லாம் நெருக்கிறது, மிரட்டுறது, இந்த மிரட்டல் உருட்டல் எல்லாம் மக்களால் நிராகரிக்கப்பட்ட பிறகு வராது இல்ல அந்த சவுண்ட் எல்லாம். அதனால பயந்து போறார். அந்த ஒண்ணு அதுவா இருக்கும். இல்ல இன்னொன்னு வந்து எதிர்கட்சிகள் என்ன பார்த்து பயப்படுது அப்படிங்கிற ஒரு நரேட்டிவை வந்து நானும் ரவுடி தான் அப்படின்னு சொல்றதுக்காக கூட இருக்கலாம்.
இல்ல, நீங்க தோல்விக்காக அவர் டெபாசிட் கூட வாங்க மாட்டார் என்பதற்காக இப்படியெல்லாம் செய்கிறார் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா அண்ணாமலை என்ன சொல்றாரு தெரியுமா? அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, ராகுல் காந்தியும் ஸ்டாலின் அவர்களும் பணத்தை நம்பியிருக்கிறாங்க, ஆனா பாஜக மக்களை நம்பி இருக்கு. முதலமைச்சர் ஸ்டாலின் இங்க 6 நாள் தங்கியிருந்தா கூட கோயம்புத்தூர்ல திமுக ஜெயிக்காது, நாங்க தான் ஜெயிக்க போறோம். பிரதமர் மோடிக்கு 400 தொகுதி கிடைக்க போது, அந்த 400ல முதல் தொகுதி கோயம்புத்தூர் தான் அப்படின்னு சொல்லி ரொம்ப நம்பிக்கையா பேசுறாரு.
நம்பிக்கை எல்லாருக்கும் இருக்கும் சார், நம்பிக்கை இருப்பதாக சொல்லணும் மக்களை வந்து. அப்பதான் மக்கள் ஏதாவது ஒரு கட்சிக்காரனாவது ஓட்டு போடுவான் அப்படின்னு அவங்க எதிர்பார்ப்பாங்க. ரெண்டாவது, முதலமைச்சர் போய் அங்க தங்கியிருந்து வேலை பார்க்கணும்லாம் அவசியம் கிடையாது. அந்த ஒரு கூட்டம் போதும். அங்க தமிழ்நாட்டில் இதுவரையில் நடந்த தேர்தல் பிரச்சார பரப்புரை கூட்டங்களிலேயே மிக பிரம்மாண்டமான கூட்டம் அந்த கூட்டம் தான். அதற்கு இணையான கூட்டம் வேற கூட்டமே இதுவரைக்கும் அவ்வளவு பிரம்மாண்டமா நடந்தது கிடையாது. இனி நடக்குமா அப்படிங்கிறதும் சந்தேகம் தான். அவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான ஒரு கூட்டத்தை கோயம்புத்தூரில் கூட்டி காட்டியிருக்கிறோம். இன்னொன்னு, தங்கியிருந்து பிரச்சாரம், modi தான் இங்க தங்கியிருந்து பிரச்சாரம் பண்றாரோங்கிற சந்தேகம் நமக்கு வருது. அந்த அளவிற்கு தமிழ்நாட்டையே அவர் படையெடுத்து வந்துட்டு இருக்கிறார், இங்கேயே தங்கி இருக்கிறார், ரோட் ஷோ போறாரு, பேரணி போறாரு, இப்ப இங்க பேச்சு மேடை போட்டு பேசுறாரு. ஆனாலும் ஒண்ணும் நடக்கல அப்படிங்கிறது அண்ணாமலைக்கு நன்றாகவே தெரியும். மற்றபடி அதை மேக்கப் பண்ணணும்ல, அதுக்காக சொல்லக்கூடிய விஷயம்தான் அந்த விவகாரங்கள். இன்னொன்னு, நாங்க வந்து பணம் கொடுக்கல அப்படிங்கிறது வந்து 2 வீடியோ வைரல் ஆச்சு. ஒண்ணு, அந்த ஆரத்தி எடுக்கும் பொழுது பணம் கொடுக்கிற ஒரு வீடியோ, அதுக்கு தான் எலெக்ஷன் கமிஷன்ல இருந்து டிஸ்ட்ரிக்ட் இதுல நோட்டீஸ் கொடுத்தாங்க. அதுக்கு வந்து இவங்க என்ன விளக்கம் கொடுத்தாங்கன்னா, அது ராமநாதபுரத்துல எடுக்கப்பட்டது, வேற ஒரு காலகட்டத்துல எடுக்கப்பட்டது அப்படின்னாங்க. ஒண்ணும் இல்ல, வட்டார வழக்கு தான் இவரு பல்லுபடாம செய்யுங்க அப்படின்னாரு, வட்டார வழக்கு அப்படின்னாரு, அதை கூட ஏத்துப்போம். அப்ப அவருக்கு வட்டார வழக்கு அப்படிங்கிறது நல்லா தெரியுது. ஒரு வட்டாரத்தினுடைய கல்ச்சர் என்ன, வட்டாரம்னா எப்படி சிந்திக்கும் அப்படிங்கிறது நல்லா தெரியுது இல்ல. தமிழ்நாட்டுல எந்த ஊர்லயாவது ஆரத்தி எடுக்கும் பொழுது தட்டுல காசு போடாம அல்லது கையில காசு கொடுக்காம தட்டுக்கு கீழே காசு கொடுப்பாங்களா? ஒரு சராசரி நிகழ்வுல மறைக்கணும்னா மறைக்கணுங்கிற நோக்கத்தோட தானே அது ராமநாதபுரத்துல நடந்தது அப்படின்னா அன்னைக்கு நீங்க இதுதானே போட்டு போனீங்க. அது என்னது, தேர்தல் பிரச்சார தேர்தல் மாடல் கோட கான்டாக்ட் எல்லாம் கிடையாதுல்ல, அதை தட்டிலே போடலாம்ல. அது ஒண்ணு. ரெண்டாவது இன்னொரு இது, மாலை போடும்போது காசு கொடுத்த வீடியோ ஒண்ணு வைரல் ஆச்சு. வானதி அக்கா வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு வீடியோ. அந்த வீடியோ பத்தி ஏன் வாயை திறக்க மாட்டீங்க? இந்த வீடியோக்கு பொங்குனீங்கல்ல, இந்த வீடியோ வைரல் ஆகும் போது கோட் பண்ணி அதை அப்ப நடந்தது, இது திட்டமிட்ட சதி ஆ ஊன்னு பொங்குனீங்கல்ல, அந்த வீடியோ கோட் பண்ணி அதே மாதிரி சொல்ல வேண்டியதானே? புரியாது. ஏன்னா அந்த வீடியோ நீங்க பணம் கொடுத்து சிக்கினீங்க. இது ஒண்ணு. ரெண்டாவது இன்னொரு விவகாரம், முக்கியமான விவகாரம், 4 கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டு nainar nagendran அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. தமிழ்நாட்டுல இந்த தேர்தல்ல இதுவரைக்கும் ஒரு வேட்பாளர் மீது பணம் பறிமுதல் செய்யப்பட்டு வழக்கு பதிவு செய்யப்பட்டது அநேகமாக nainar nagendran அவர்கள் மீது தான். வேற யார் மீது அந்த மாதிரி வழக்குகள் இது வரைக்கும் பதிவு செய்யப்படல. நீங்கள் அறம் சார்ந்தவராக இருந்தால், நீங்க நியாயமா தேர்தலை சந்திக்கிறவரா இருந்தா, நீங்க பணம் கொடுக்காம தேர்தலை சந்திக்கிறவரா இருந்தா nainar nagendran அவருக்கு ஓட்டு போடாதீங்க, அவர் மீறிட்டார், அவர் மீது கட்சி நடவடிக்கை எடுக்க வேண்டியதானே? நடவடிக்கை எடுக்குமா? இல்ல அதுக்கு குறைந்தபட்சம் பதில் சொல்லணும்ல, அவர் பணம் இல்லை அப்படிங்கிறதையாவது உங்க வாயால சொல்லணும்ல, அது கூட சொல்ல முடியல. ஏன்? பயம். அப்ப நீங்க வந்து அப்ப சரி இவ்வளவு பேச்சு பேசுறோம், பணம் கொடுக்க மாட்டேங்கிறோம், அப்புறம் எதுக்கு புதுக்கோட்டையில இருந்து டீம் இறக்கி அங்க வேலை பாக்குறீங்க? மணல் டீம், மணல் டீம் அங்கேயே இறங்கி வேலை பாக்குறாங்க அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. இடி ரைடு அடிச்சது மணலுக்கு மாஃபியா மேல இடி ரைடு அடிச்சது எதுக்காகங்கிற கேள்வி வரும்ல. அது விவகாரங்கள் எல்லாம் அம்பலப்பட்டு கொண்டிருக்கிறது. யார் பணம் கொடுக்க போகிறார்கள், ஒரு ஓட்டுக்கு எவ்வளவு பணம் கொடுக்க போறீங்க அப்படிங்கிறது வரைக்கும் மக்களுக்கு தெரியும். எந்த டீம் கொடுக்குறாங்க, எவ்வளவு கொடுக்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். அதனால வந்து மக்களை ஏமாற்றுவதாக நினைத்து கொண்டு அவர்களை முட்டாள்கள் நினைக்காது.
ரோட் ஷோ என்பது தொடர்ச்சியாக தமிழ்நாட்டுல பாஜகவினராக நடத்தப்பட்டுட்டே வந்திருக்கு. கோயம்புத்தூர்ல நிர்மலா சீதாராமன், modi, அதே போல சென்னையில modi அவர்கள் ரோட் ஷோ நடத்தினாரு, மதுரையில அமித்ஷா அவர்கள் ரோட் ஷோ நடத்தினாரு. ஜேபி நட்டா அவர்கள் ஏற்கனவே திருச்சியில ஒரு ரோட் ஷோ நடத்தியிருந்தாரு. நீலகிரியில இன்றைக்கு ரோட் ஷோ நடத்துவதாக இருந்துச்சு. ஒன்றிய இணையமைச்சராக இருக்கக்கூடிய l murugan அவர்களை ஆதரிச்சு. ஏற்கனவே இந்த ரோட் ஷோ முன்னாடி நடத்தப்படுவதா இருந்துச்சு, ஆனா தள்ளி வச்சாங்க. இன்னைக்கு தள்ளி வச்ச ரோட் ஷோவையும் ரத்து பண்ணிருக்கிறாங்க. ஒரு ஒன்றிய இணையமைச்சராக இருக்கக்கூடிய l murugan தொகுதியிலேயே ரோட் ஷோ வந்து அடுத்தடுத்து தள்ளி வைக்கப்பட்டு ரத்து செய்யப்படுவதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்த ரோட் ஷோங்கிற கல்ச்சர் இருக்குல்ல, அதுவே வந்து tamil சமூகத்தினுடைய பிரச்சார நடைமுறையில ஒத்து வராத ஒரு விஷயம். பேரணி போறது அப்படிங்கிறது தான் அவங்க ரோட் ஷோ அப்படிங்கிறாங்க. அந்த வாகனத்துல ஒருத்தரை மையப்படுத்தி வரக்கூடியது, அவர் மட்டும் போவார். நீங்க வந்து மற்ற பகுதியில் இப்ப ஒரு திமுகவுடைய தலைவரோ அதிமுகவுடைய தலைவரோ இங்க இருக்கக்கூடிய வேற ஏதோ ஒரு கட்சியினுடைய தலைவரோ ஒரு பேரணி போறார் அப்படின்னா தலைவரும் அவருடைய முன்னணி தலைவர்களும் முன்னாடி போவாங்க, பின்னாடி தொண்டர்கள் வருவாங்க அப்படிங்கிறது கூட்டா போறது ரோட் ஷோனுடைய இயல்பு. ஆனா இவங்க வந்து modi ரோட் ஷோ போனாருன்னா அவர் வண்டி அந்த ஒரு வாகனம் தான் வரும். அவருடைய முன்னணி தலைவர்கள் போறாங்க அப்படின்னா ஒரு கூட 2-3 வாகனங்கள் அது மட்டும்தான் வரும் அப்படிங்கிறது இருக்கிறது. அது வந்து ஒரு ஒரு தனியாக இருக்கக்கூடிய ஒரு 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 மரபா இருக்கு. அது கல்ச்சரே நமக்கு செட் ஆகாத ஒரு விஷயம். அல்லது இங்க இருக்கக்கூடிய ஏதேனும் ஒன்றோடு அதை ஒருங்கிணைத்து அவங்க பேச ஆரம்பிச்சாதான் அது இங்க எடுபடும். உதாரணத்துக்கு பிரச்சார பொதுக்கூட்டங்கள்ல பேசுறாங்க அப்படிங்கிறது எல்லாரும் பிரச்சார பொதுக்கூட்டங்கள்ல பேசுறாங்க, அந்த மாடல் வந்து இங்க அக்செப்டபிளான ஒரு மாடல். நீங்க அதை பேரணின்னு சொல்லி பழகுனா கூட மக்களுக்கு ஓரளவு கனெக்ட் ஆகும். பேரணி வருகிறார்கள், வாகன பேரணியில வராங்க அப்படின்னா கூட ஓரளவு கனெக்ட் ஆகும். ஆனா அது அவங்களுக்கு நல்லாவே தெரியும், மக்களோட கனெக்ட் ஆகணும்னா புழக்கத்துல இருக்கிற ஒரு சொல்லோடு சேர்த்து அந்த இதை அடையாளப்படுத்தினா தான் இதாகும் அப்படின்ட்டு. ஆனாலும் அதெல்லாம் எதுக்கு கனெக்ட் ஆயிட்டு அப்படிங்கிற ஒரு அலட்சிய போக்குல தான் அவங்க இது பண்றாங்க. இல்லைன்னா இது எங்களோட பிராண்டு அப்படிங்கிற எண்ணத்துல கூட இருக்கலாம். அவங்களோட பிராண்ட் எதுவா இருந்தாலும் தமிழ்நாட்டு மக்கள் நிராகரிச்சிருவாங்க. ஏன்னா அவங்களையே தொடர்ந்து நிராகரித்துட்டு வரக்கூடிய ஒரு மக்கள். அதனால அது ஒட்டுறது கிடையாது ஒண்ணு. ரெண்டாவது, இந்தியா முழுக்கவே பாஜக வந்து அவங்களுடைய கோர் ஐடியாலஜியை சொல்லி எல்லாம் வந்து வெற்றி பெற்று வந்தது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இவங்க இன்னைக்கு சொல்றாங்க, நாங்க தேர்தல் அறிக்கையில சொன்னோம் ராமர் கோயில் விஷயத்தையும் சிஏஏவையும் அல்லது 370ஐயும் இதெல்லாம் காலங்காலமா அவங்க பேசிட்டு வந்தாங்க. ஆனா 2014 தேர்தல்ல அவங்க வெற்றி பெறுவதற்கான அடிப்படை அப்படிங்கிறது அதற்கு முந்தைய 10 ஆண்டுகள்ல வந்து congress மீது திட்டமிட்டு கட்டமைக்கப்பட்ட ஊழல் வழக்குகள், அதை வந்து ஊதி பெரிதாக்குன விஷயம், நாடு முழுக்க அண்ணா சேரை மாதிரியான ஒரு காந்தியன் ஃபேஸ முன் வச்சு அவங்க தேசத்தை கெடுக்கிறார்கள் congress கூட்டணி அப்படிங்கிற மாதிரியான முழக்கத்தை முன் வச்சு ஊழல், விலைவாசி உயர்வு, இந்த மாதிரி மக்களினுடைய அடிப்படை பிரச்சனைகளை போலியா பேசி பேசிதான் ஒரு நரேட்டிவ் செட் பண்ணாங்க. சரி, அந்த பிரச்சனைகளை ஒரு பக்கம் இவங்க ஒரு நியூட்ரல் ஃபேஸஸையும் ஊடகங்களையும் வச்சு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டே வந்தாங்க. எனக்கு நல்லா நினைவு இருக்கு, பல ஹைவேக்கள்ல பல ஊர்கள்ல ஒரு பிரபலமான ஆங்கில நாளேடு, அதாவது இந்தியா முழுக்க அதிகமான பிரதி இருக்கக்கூடிய ஒரு ஆங்கில நாளேடு, கார் படங்களை, பொலிட்டிஷியன்ஸ் கார்ல வர படங்களை போட்டு பெட்ரோல் விலை இவ்வளவு விக்குது, நாங்க டூ வீலர்ல போறதுக்கே கஷ்டப்படும் போது நீங்க இத்தனை கார்ல எப்படி வரீங்க, உங்களுக்கு மட்டும் கம்மியா விக்குதான்னு. நான் சொல்றது சின்ன ஹோர்டிங்ஸ் எல்லாம் கிடையாது. இந்த ஹைவேஸ்ல பெரிய பெரிய ஹோர்டிங் வைப்போம்ல, 20க்கு 30, 30க்கு அந்த டாப்ல, அந்த மாதிரி ஹைவேஸ்ல ஹோர்டிங்ஸ் வச்ச வரலாறு உண்டு. ஆனா இன்னைக்கு வந்து யாராவது ஒருத்தர் பெட்ரோல் பிரைஸ் ஹைக்க வந்து பேசுறாங்களான்னா பேசவே இல்லை. அப்படி ஊடகங்கள், நியூட்ரல் ஃபேஸ், இவங்க எல்லாரையும் சேர்த்து உருவாக்குன ஒரு congress எதிர்ப்பை அறுவடை பண்றதுக்காக இவங்க என்ன பண்ணாங்கன்னா, குஜராத் மாடல், அது ஒரு வளர்ச்சியின் மாடல் அப்படின்னு ஒரு பொய்யான பிம்பத்தை கட்டமைச்சு அது ரெண்டும் சிங்கான இடத்துலதான் அவங்க 2014 வெற்றி பெற்றாங்க.
2019ல ஏறக்குறைய ஒரு 50% இந்துத்துவ ஐடியாலஜி, 50% மோடிங்கிற இமேஜ் அப்படிங்கிற ஒரு காம்போசிஷனை முன் வச்சாங்க. இந்த தேர்தலையும் அதே காம்போசிஷன் தான் முன் வைக்கிறாங்க. ஆனால் tamilnadu அவர்கள் வளர்ச்சிங்கிற குஜராத் மாடலை முன்வைத்த போதும் நிராகரித்தது, இந்துத்துவ பாதி modi பாதின்னு முன்வைக்கப்பட்ட போதும் நிராகரித்தது. இன்னைக்கு modi முகத்தையும் இந்துத்துவ ஐடியாலஜியும் பேசும் போதும் மீண்டும் நிராகரிக்க இருக்கு. அப்ப பாஜக என்கிற அடிப்படை சித்தாந்தமே இந்த மண்ணுக்கு ஒத்து வராது. அவங்க எவ்வளவு ரோட் ஷோ வந்தாலும் நெருங்கவே முடியாது, அதை மக்களை ஈர்க்காது அப்படிங்கிறதுக்கான உதாரணங்கள் இதெல்லாம்.
நீலகிரியில இன்றைக்கு rahul gandhi அவர்களுடைய வந்த அந்த ஹெலிகாப்டர் என்பது சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கு. இதுக்கு முன்பு வந்து டிஆர்பி ராஜா அவர்களுடைய வாகனமா இருக்கட்டும், ஆராசா அவர்களுடைய வாகனமா இருக்கட்டும், எல்லோருடைய வாகனமே சோதனைக்கு உள்ளாக்கப்படுது. ஆனா அதே போல rahul gandhi அவருடைய ஹெலிகாப்டரையும் சோதனைக்குள்ளாக்குகிறார் என்று எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் பிரதமர் modi வரக்கூடிய ஹெலிகாப்டர் மட்டும் சோதனைக்குள்ளாகவே மாட்டேது என்ற மக்கள் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. ஏற்கனவே பாஜகவினர் வந்து தன்னுடைய வாகனத்தை சோதனை செஞ்ச வந்த காவல்துறையே வாழ்நாள் முழுவதும் கோர்ட்டுக்கு அலைய விடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டக்கூடிய சூழ்நிலை இருக்கு. பிரதமர் மோடியுடைய ஹெலிகாப்டரும் செக் பண்ண வேண்டும் அப்படின்ற ஒரு பார்வையை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இன்னைக்கு வந்து எங்களுடைய இளைஞரணி செயலாளர் அவர்கள் போன வாகனங்கள், அவர் போன அந்த ஹெலிகாப்டர் எல்லாமே செக் செய்யப்பட்டிருக்கிறது, சோதனை செய்யப்பட்டிருக்கிறது. எல்லாருமே அந்த சோதனைக்கு உட்படுறாங்க. வேட்பாளர்கள் ஆரம்பிச்சு சென்னையில எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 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 4-5 கிலோமீட்டர் தாண்டறதுக்குள்ள 2 பூத்துல சோதனை நடக்கும், சராசரியா நடக்கும். அதாவது இரவு நேரங்கள்ல இன்னும் கூடுதலா ஒரு அண்ணா சாலையில பயணிச்சோம்னா ஒரு 6-7 இடத்துல கண்டிப்பாக சோதனைக்கு உட்பட்டே ஆக வேண்டும்ங்கிற அளவுக்கு கடுமையான சோதனைகள் நடைபெற்று இருக்கு. அது இங்கதான் அப்படின்னா கிராமப்புறங்கள்ல சமீபத்துல எங்களுடைய கட்சியினுடைய நிர்வாகி கவிஞர் சல்மா அவர்கள் ஒரு இடத்துல சொல்லியிருந்தாங்க, ஒரு 7-8 கிலோமீட்டர் தாண்டறதுக்குள்ள 5-6 இடத்துல சோதனை பண்றாங்க நள்ளிரவு 1 மணிக்கு தேர்தல் பிரச்சாரம் முடிச்சுட்டு வரதுக்கு, அதனால டிலே ஆகுதுங்கிற மாதிரி எழுதியிருந்தாங்க. இப்ப எல்லா இடங்கள்லயும் சோதனைகள்ங்கிறது நடக்குது, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா யாராவது ஒருத்தர் இந்த சோதனைக்கு ஒத்துழைக்காம இந்த சோதனையை வந்து மிக கடுமையா எச்சரிச்சு இதெல்லாம் பார்த்திருக்கீங்களா? ஒரே ஒருத்தர் பிஜேபியினுடைய வேட்பாளர் மட்டும்தான் அப்படி பண்ணதை பார்த்தோம். ஏன்னா அவங்க மட்டும்தான் இந்த மாதிரியான வேலைகள்ல பணத்தை கடத்தக்கூடிய வேலைகள்ல ஈடுபடுறாங்க அப்படிங்கிறதுக்கு அதை விட வேற சாட்சி வேண்டி கிடையாது. தேர்தல் ஆணையத்தை பொறுத்த வரைக்கும் அவர்கள் மோடினா எந்த வகையான ஆக்ஷன் எடுப்பாங்கிற நம்பிக்கையெல்லாம் நமக்கு கிடையாது. ஏன்னா இப்போது இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையர்கள்ல மெஜாரிட்டி modi அவர்களுடைய சிறப்பு சட்டத்தை பயன்படுத்தி உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்புக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை முடக்கி நாடாளுமன்றத்துல புதிய சட்டம் கொண்டு வரப்பட்டு இவர்களே, அதாவது இவரும் இவருடைய அமைச்சரும் சேர்ந்து நியமிச்ச ஒருத்தர் தான் இப்ப இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையர்கள் அப்படிங்கிற அடிப்படையில தான் இதை நம்ம பார்க்க வேண்டும்.
இது இப்ப மட்டும் கிடையாது. 2019 மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட modi மீறிட்டார் அப்படிங்கிறதுக்கு நோட்டீஸ் அனுப்புவதற்கு உச்சநீதிமன்றம், அதாவது election commission of India notice அனுப்புங்க அப்படின்னு சொல்றதுக்கே ஒரு congress எம்பி உச்சநீதிமன்றம் வரைக்கும் போக வேண்டியிருந்துச்சு. உச்சநீதிமன்றத்தை போய் டைரக்ஷன் வாங்கின பிறகுதான் அவங்களுக்கு குறைந்தபட்ச நோட்டீஸே அனுப்பப்பட்டது. ஆனா இன்னைக்கு வந்து தேர்தல் முன்ன ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே modi குறித்து நீங்கள் எச்சரிக்கையாக பேச வேண்டும்னு rahul gandhiக்கு அட்வைஸ் அனுப்புறாங்க. நீங்க மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட்ல ஒரு புக் இருக்குன்னா அந்த புக்கினுடைய ஜெனரல் கான்டாக்டினுடைய முதல் வரியே எந்த வகையான மதம், ஜாதி உள்ளிட்ட வேற்றுமைகளை பெரிதுபடுத்துகிற வகையில் கருத்துக்களை தெரிவிக்க கூடாது, வெறுப்பு பிரச்சாரத்தை மேற்கொள்ளக்கூடாதுங்கிறது அதனுடைய முதல் வரி. ஒரு காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எங்க போனாலும் நான் ராமர் கோயில் கட்டின அந்த அது ட்ரஸ்ட் கட்டின கோயில் சார், அதுக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம்? அந்த கோயில் கட்டின அந்த கோயில் கட்டு திறப்பு விழாவுக்கு எதிர்கட்சிகள் வரல, இந்தியா கூட்டணியை சேர்ந்தவர்கள் வரல அப்படிங்கிறதையும், அதாவது அவங்க தட்டுல மாட்டுக்கறி இருக்கு, அது என்னுடைய உணர்வுகளை புண்படுத்துது அப்படிங்கிற மாதிரி, மாட்டுக்கறின்னு கூட சொல்லல, கறி இருக்கு, ஆடு கோழி எந்த கறியா இருந்தாலும் சரி, கறி இருக்கு, அது எங்களுடைய உணர்வுகளை புண்படுத்துது அப்படிங்கிற மாதிரியான பிரச்சாரத்தை தான் அவர் தொடர்ந்து மேற்கொண்டுட்டு வராரு. ஜெய் பஜரங் பலி அப்படின்னுட்டு ஓட்டு போடுங்க, கர்நாடகால வந்து சொன்னார், ஓட்டு போட்டு விட்டு நீங்கள் எல்லாம் ஜெய் பஜரங் பலி. இப்ப பாரத் மாதா கி ஜெய் எங்க போச்சு? அப்ப அவங்களுக்கு தேவைன்னா பாரத் மாதா கி ஜெய் பஜ்ரங் பலி ஆகுது இல்ல, அப்ப ஜெய் பஜ்ரங் பலின்னு சொல்லுங்க அப்படின்னாரு. அதுவே தேர்தல் ஆணையத்தினுடைய பார்வையில விதிமீறல் இல்ல அப்படிங்கிற அளவுக்கு தான் அவங்க இருக்கிறாங்க. மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட படிக்கக்கூடிய ஒரு 1ஆம் கிளாஸ் ஒரு அடிப்படை ஆங்கிலம் தெரிஞ்ச ஒருத்தர் இருக்காங்கல்ல, ஒரு 4ஆம் கிளாஸ் 5ஆம் கிளாஸ் பிள்ளைகிட்ட கொடுத்து இந்த பேராவை படிமா அப்படின்னு சொல்லிட்டு இது மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட பிரீச் பண்ணுதா இல்லையான்னு கேட்டா அந்த பிள்ளை சொல்லிட்டு அது எப்படி எல்லாம் பிரீச் பண்ணுது, அந்த பிள்ளைக்கு தெரியக்கூடிய விஷயம் இசிஐக்கு தெரியல அப்படிங்கிற அளவுக்கு தான் அவங்களுடைய தொடர் நடவடிக்கைகள் இருக்கு. ஒவ்வொரு விஷயத்திற்கும் போராட வேண்டியிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு வந்து நாங்க வழக்கு போட வேண்டியிருக்கு. அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கான அனுமதி வாங்குவதற்கு உயர்நீதிமன்றத்துல வழக்கு போட்டு வழக்கு நடத்தி தான் ஒவ்வொரு அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கும் அனுமதி வாங்க வேண்டியிருக்கு. இங்க இந்த மாதிரியான பிரச்சனை வேற ஏதாவது கட்சிக்கு வருதா? வேற ஏதாவது பாஜக ஏதாவது எலெக்ஷன் கமிஷன் நோக்கி குற்றம் சாட்டுறாங்களா? ஏன்னா அவங்களுக்கு எல்லாத்தையும் ஈஸியா பண்ணி கொடுத்துட்றாங்க. அவங்களுக்காகத்தான் இந்த சிஸ்டத்தை உருவாக்கி வைக்கிறாங்க. எமர்ஜென்சி காலத்துல கூட வந்து நீங்க வந்து எமர்ஜென்சியை விளக்கிட்டு தான் அந்த அம்மையார் தேர்தலை நடத்தினாங்க. அதாவது டிக்ளேர்டு எமர்ஜென்சி இருந்த போது அம்மையார் இந்திரா காந்தி அவர்கள் எமர்ஜென்சியை விளக்கிட்டு தான் தேர்தலே நடத்தினாங்க. அதனாலதான் வந்து டிஃபீட்டை சாத்தியப்படும். இன்னைக்கு அந்த எமர்ஜென்சில தான் ஒரு அன்டிக்ளேர்டு எமர்ஜென்சில தான் தேர்தலே நடக்குது. விளம்பரத்துக்கு அனுமதிக்கு நீதிமன்றத்துக்கு போக வேண்டியிருக்கு. அன்னைக்கு எப்படின்னா பத்திரிகையில ஏதாவது பிரசுரிக்கணும்னா அதை வெட்டுறதுக்கு சென்சார் வச்சிருந்தாங்க. அதுக்கு ஏத்த மாதிரி அவங்களுக்கு ரூலிங்க்கு ஏத்த மாதிரி அந்த சென்சார்ஷிப்பை யூஸ் பண்ணாங்க. இன்னைக்கு எலெக்ஷன் கமிஷன் அந்த மாதிரி ஒரு ஆடுக்கு கூட ஒரு நெருக்கடியை உருவாக்குறது அப்படிங்கிறது வந்து எவ்வளவு பெரிய பயத்தில் அச்சத்தினுடைய உச்சத்தில் இருக்கிறார்கள் பாஜக அப்படிங்கிறதுக்கான சாட்சி. அவங்க இந்த ஹெலிகாப்டர் வண்டியெல்லாம் கூட சோதனை போட வேண்டாம், ஒரு விதைக்கக்கூடிய நச்சு விஷக்கருத்துகளுக்கு எதிரான நடவடிக்கையாவது தேர்தல் கமிஷன் எடுக்கணும். அதாவது திரிணாமுல் congress எம்பிக்கள் எல்லாம் தேர்தல் ஆணையத்துக்கு முன்னால போய் தர்ணா பண்ற அளவுக்கு போயிடுச்சு நிலைமை அப்படிங்கிறது வந்து தங்களுடைய கிரெடிபிலிட்டியை, இந்த நாட்டுல வந்து அரசியல் கட்சிகள் வரும் போகும், அரசியல் தலைவர்கள் வருவாங்க போவாங்க, modi வருவார் போவார், நாளைக்கு ராகுல் வருவார் போவார், யாரும் வருவார்கள் போவார்கள். ஆனால் இன்ஸ்டிடியூஷன்ஸ் முக்கியம். எலெக்ஷன் கமிஷன்ங்கிற ஒரு அமைப்பினுடைய கிரெடிபிலிட்டி போயிடுச்சுன்னா மக்களுக்கு இந்த நாட்டின் மீது நம்பிக்கை போயிடும். இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு எலெக்ஷன் கமிஷனிடம் இருக்குது. அதை அவர்கள் உணர்ந்து செயல்பட்டால் நல்லா இருக்கும்னு நாமெல்லாம் நினைக்கிறோம், வேற ஒண்ணும் கிடையாது.
நீங்கள் ஏற்கனவே சொன்னதை போலவே வேட்பாளருடைய மனுவில் கூட நிறைய மிஸ்டேக்குகளை அண்ணாமலை செஞ்சார். தொடர்ச்சியாக ஒரு முறை அல்ல, இரு முறை அல்ல, 4 முறை இரவு 10 மணிக்கு மேல பிரச்சாரம் செய்யக்கூடிய வேளையில் அண்ணாமலை தொடர்ச்சியாக ஈடுபட்டு வருவது அவருடைய தோல்வி பயத்தையும் எப்படியாவது ஏதாவது செய்தாவது கோயம்புத்தூரில் மட்டுமாவது தேர்தலை நிறுத்தி நாம் டெபாசிட் இழப்பதை இந்த நாடு பார்த்து விடக்கூடாது என்பதற்காக அண்ணாமலை இப்படி செய்கிறாரா என்கிற ஒரு ஐயத்தை கேள்வியும் எழுப்புகிறது. அது மட்டும் கிடையாது, l murugan அவர்கள் ஒன்றிய இணையமைச்சராக இருப்பவர், அவருடைய தொகுதியிலேயே ரோட் ஷோ என்பது, நட்டாவுடைய ரோட் ஷோ என்பது ரத்து செய்யப்படுகிறது என்றால் ஆராசாவுடைய வெற்றி எழுதப்பட்டு விட்டது என்பதை தான் நம்மளால புரிஞ்சுக்கிற முடியுது. நிகழ்ச்சி கலந்து கொண்டு நிறைய தகவலை நம்ம நேயர்கள்ட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி.